வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வரிக்குமட்டிக்காய். இதை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. வரிக்குமட்டி, ஆற்றுக்குமட்டி நிறைய பேர் இருக்குது. இதுக்கு வந்து இந்த வரிக்குமட்டிக்காய் வந்து நிறையா பலன்கள் உடையது. ஏகப்பட்ட பலன்கள் இதில் இருக்குது. இது மெயினாக முக்கியமாக பார்த்திங்கன்னா வந்து இந்த தலையில் puluvettu நிறைய பேருக்கு வரும். அங்கங்கே ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைக்கு இது பெரிய தீர்வு. அதே மாதிரி இளநரை, இந்த podugu இருக்கிறது தலையில், என்ன இந்த மாதிரி முடி கொட்டுதல், இதெல்லாம் தடவி இதை குளிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் கண்டிப்பாக குணமாகும். இந்த puluvettu இருக்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா, இந்த காயை பாதியாக வெட்டி அந்த விதைகளை நீக்கிட்டு நீங்கள் வந்து அந்த தலையில் அந்த இடத்துல மாத்திரம் படுற மாதிரி தேய்ச்சிக்கிட்டு வாங்க. அதிகபட்சம் ஒரு வாரம் இல்லை 10 நாள் உங்களுக்கு அந்த இடத்துல திருப்பி முடி வளர ஆரம்பிக்கும். அதே மாதிரி இதில் வந்து kudhikalvali உள்ளவங்களுக்கும் இதில் ஒரு பலன் இருக்குது. kudhikalvali உள்ளவங்க வந்து அந்த காயை வந்து தீயில் வாட்டி அதை வந்து ஏதாவது ஒரு பொருள் மேலே வச்சு குதிகாலை மாத்திரம் அந்த இடத்துல அப்படியே மிதித்து ஒரு ஒத்தடம் மாதிரி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா kudhikalvaliயும் இதுக்கு சரியாகும். இது வந்து கசப்புத்தன்மையோட இது நிறைய பயன்படுத்துவாங்க. ஏகப்பட்ட பயன்களுக்கு, பேய் விரட்டுறதுக்கு இது இருந்தால் வந்து ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் இருக்கும் அப்படின்னு நிறைய இதுக்கு உண்டான சொல்யூஷன் இருக்குது. இது இருக்கிற இடத்துல வந்து இந்த பூச்சி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வராது. பொதுவாகவே வந்து அந்த காலத்தில் வந்து இந்த குமட்டிக்காயை வந்து இந்த இப்போ உரத்துக்கு பதிலாக அந்த புழு வயல்வெளிகளில் புழுக்கள் இருக்குமா, அதெல்லாம் அழிக்கிறக்காண்டியே இதை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த மாதிரி நிறையா பலன்கள் இருக்குது இந்த காயை வந்து. இந்த காய் எந்த மாதிரி இடங்களில் கிடைக்கும், இது எப்படி பாருங்கள். ரெண்டு வகையான செடிகளில் இது கிடைக்கும். அது எப்படின்னு நான் காட்டுறேன் உங்களுக்கு அந்த வீடியோவில். இந்த காயை நீங்கள் பயன்படுத்தி பலன் பெறுங்கள் நண்பர்களே. அந்த காய் எந்த மாதிரி இடத்துல கிடைக்கும், எந்த மாதிரி இடத்துல இருக்குன்னு நான் வீடியோவில் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் வீடியோ உடனே உடனே பார்க்கணுன்னா நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக பலனுள்ள வீடியோக்களை தான் நான் தொடர்ந்து போடுவேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். தயவு செய்து முழுமையாக பாருங்கள் வீடியோவை. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. வாங்க நண்பர்களே, அந்த வீடியோவில் நான் காட்டுறேன் எந்த மாதிரி இடங்களில் கிடைக்கும் அப்படிங்கிறத. வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, அதாவது வந்து kumattikai, வரி kumattikai, ஆற்று kumattikai நிறைய பேர் இருக்குது இந்த காய்க்கு. அதனோட பலன்கள் என்னன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது எந்த மாதிரி இடத்துல கிடைக்கும்டா பார்த்துங்க. இந்த ஆற்று கரையோரங்கள் இங்கே பாருங்கள், அதான் ஆற்று கரையோரங்கள், இந்த மாதிரி குளத்து கரையோரங்கள், இந்த மாதிரி ஏரியாக்களில் தான் இந்த வரிக்குமட்டி காய் கிடைக்கும். இந்த காயோட பலன்கள் நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். அந்த காய் எப்படி இருக்கும், அது எந்த மாதிரி செடி இருக்கும், எந்த மாதிரி காய் இருக்கும் நான் காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க, இதை பாருங்கள்.
இதுக்கு வரிக்குமட்டிக்காய்
இதுக்கு பேர் வரிக்குமட்டி, ஆற்றுக்குமட்டி. இந்த இருக்குது பாருங்கள், இதுதான் இந்த காய். இந்த காயோட பலன்கள் நான் சொல்கிறேன். இப்போ இதை எடுத்துக்கிடுவோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பெரிய சைஸும் இருக்கும் காய், சின்ன சைஸும் இருக்கும். ஆற்று கரையோரங்களில் தான் இது வந்து மெயினாக கிடைக்கும். இந்த காயை வந்து puluvettu, அதே மாதிரி இளநரை, முடி உதிர்தல் பிரச்சனைக்கு ஒரு அருமையான தீர்வு தரக்கூடிய காய் தான் இந்த காய். இந்த காயில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. அதாவது இது கசப்புத்தன்மையுடையது. இந்த காய் வந்து புழுக்கள் சம்பந்தமான இதுக்கு இது ரொம்ப ஒரு அருமையான தீர்வாக இருக்கும் இந்த காய். ஆற்றுக்கரை மெயினாக வந்து இது ஆற்று கரையோரங்களில், இந்த மாதிரி கரையோரங்களில் கொஞ்சம் ட்ரையான பிளேஸில் தான் இந்த காய் கிடைக்கும்.
வெப்ப பகுதிகள்
அதாவது வெப்பப்பகுதியில் தான் இந்த காய் கிடைக்கும். இது வந்து ஒரு அருமையான மருத்துவ குணம் உள்ள காய். இதனால் என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன் நண்பர்களே. அந்த kumattikai பாருங்கள், இது kumattikai தான்.
அதோடு சேர்ந்து
இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். நான் முதல்ல காட்டினால உங்களுக்கு அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு kumattikai இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி செடி இலையை பார்த்துங்க. நம்ம முதல்ல பார்த்தது வேறு இலை, இப்போ பார்க்குற இந்த மாதிரி ரெண்டு வகையான இது இருக்குது.
விலைய
இதில் ரெண்டுக்குமே ஒரே வகை பலன்கள் தான். ரெண்டுக்கும் ஒரே வகை பலன்கள் தான். பார்த்துங்க, இந்த மாதிரி செடி நிறையா படர்ந்து கிடக்கும். இது வந்து அதாவது ரொம்ப ட்ரையான பிளேஸில் தான் கிடக்கும்.
வெப்பமான பகுதிகளில் மட்டும்தான்
இந்த பாருங்கள், கிடக்கு. இந்த பாருங்கள், இந்த மாதிரி ட்ரையான பிளேஸில் தான் கிடக்கும்.
நிறைய கிடக்குது.
அதுங்க
இங்கே இருங்க, கொத்து கொத்தா அடுக்குது.
இது சில பழமாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பழமாகவும் ஆகிருக்கும், பழுத்திருக்கும்.
வளர்த்துறோம்.
இங்கே பாருங்கள், இதுதான். இது வந்து புழுவெட்டுக்கு ஒரு அற்புதமான மருந்து. இது வந்து புழுவெட்டுக்கு.
என்னடா தம்பி கும்மிட்டிக்காடா?
செடியை நல்லா நோட் பண்ணிங்க. முதல்ல ஒரு செடி காட்டினேன், இது ஒரு செடி, இது ரெண்டாவது வகை. இந்த மாதிரியும் செடி இருக்கும். இதுவும் ஒரே வகை தான்.
கறி கும்மிட்டிக்காய்
இந்த மாதிரி ரோட்டு ஓரங்கள்லையும் கிடைக்கும். இது வந்து
மொத்தமாக பறிச்சு வச்சுட்டு பார்த்து வருவோம்.
ரோட்டு ஓரங்கள்லையும் இந்த காய் கிடைக்கும்.
அதுதான் கிடக்கு.